ஆம், கிறிஸ்துவுக்குள் அன்பான தெய்வ பிள்ளைகளே, வார்த்தை உங்களோடு என்ற நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அதிசயம் டிவியின் மூலமாய் உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதில் நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நிகழ்ச்சிகளை பார்த்து அநேகர் தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டதை நான் உங்களிடத்திலிருந்து வருகிறதான அலைபேசியின் மூலமாய் நான் அறிந்து கொண்டேன். கர்த்தர் உங்களை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம் கர்த்தருடைய வார்த்தைக்குள் கடந்து போவதற்கு முன்னதாக ஒரு நிமிடம் நாம் ஜெபிப்போம். ஆம், பரிசுத்தமுள்ள அன்பு பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அற்புதமான இந்த நல்ல அருமையான மகிழ்ச்சியான நேரத்திற்காய் நன்றி செலுத்துகிறேன். வார்த்தை உங்களோடு என்ற நிகழ்ச்சியின் மூலமாய் ஜனங்களோடு கூட கர்த்தர் இடைபடுவீராக. இந்த நிகழ்ச்சிகளை பார்க்கிற, உம்முடைய வார்த்தைகளை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு வேண்டிய சகல நன்மைகளை கர்த்தர் சம்பூர்ணமாய் கொடுப்பீராக. வார்த்தையின் மூலம் கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளோடு இடைபடுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஆம், பிரியமான தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நல்லவர். இந்த நாளில் நான் உங்களோடு கூட தேவ சித்தம் என்ற தலைப்பிலே கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளலாம் என்று விரும்புகிறேன். கர்த்தர் நம்மோடு கூட பேசுவாராக. தேவ சித்தத்தை நான் மூன்று விதமாய் உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். ஒன்று, பொதுவான தேவ சித்தம். அடுத்து தனிப்பட்ட மனிதன் மேல் தேவனுடைய சித்தம். மூன்றாவதாக தேவனுடைய பரிபூரணமான சித்தம். ஆம், அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த மூன்று காரியங்களையும் நாம் வேகமாய் பார்த்து கடந்து செல்வோம். அருமையான தேவ ஜனமே, தேவ சித்தம் என்றால் என்ன? தேவனுடைய விருப்பம். பிதாவாகிய சித்தத்தை செய்வதை குமாரனாகிய இயேசு விரும்பினார். பிதாவின் சித்தத்தையே அவர் செய்து முடித்தார். நாமும் கூட இந்த தேவனுடைய சித்தத்தை குறித்து நாம் பார்ப்போம். முதலாவதாக பொதுவான தேவ சித்தம் என்ன? அருமையான தெய்வ பிள்ளைகளை, இந்த பொதுவான தேவ சித்தம் அப்படின்னு சொல்லி நாம் பார்க்கும்போது அங்கு எங்கும் உள்ள மனிதர்கள் யாவரும் மனம் திரும்ப வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. மத்தேயு சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தில் கூட இவ்விதமாய் ஒரு வசனம் எழுதப்பட்டிருக்கிறது. இவ்விதமாக இந்த சிறியரில் ஒருவனாகிலும் கெட்டுப்போவது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவின் சித்தம் அல்ல. ஒருவர் கூட கெட்டுப்போவது பிதாவினுடைய சித்தம் அல்ல. இது பொதுவான தேவ சித்தம் என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். எல்லா மனிதரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்து நீங்கள் எல்லாரும் பரிசுத்தம் உள்ளவர்கள் ஆக வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு மூன்றில் நாம் அதை வாசிக்கிறோம். எபேசியர் ரெண்டு பத்தில் நாம் வாசிக்கிறோம். நற்கிரியைகளை செய்யும்படியாக கிறிஸ்து இயேசுவுக்குள் நாம் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம் என்று அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. எபிரேயர் பதிமூன்று இருபத்தி ஒன்றில் நீங்கள் தம்முடைய சித்தத்தின்படி செய்ய உங்களை சகலவித நற்கிரியைகளிலும் சீர்பொருந்தினவர்களாக்குவாராக என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், அன்பு தேவ பிள்ளைகளே, பொதுவான தேவ சித்தம் எல்லா மனிதர் மேலும் உள்ள ஒரு தேவ சித்தம் தான். பொதுவான தேவ சித்தம் என்ன? நற்கிரியைகளை செய்ய வேண்டும், நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாய் வாழ வேண்டும். மாத்திரமல்ல, எங்கும் உள்ள எல்லா மனிதரும் ரட்சிக்கப்பட வேண்டும். இதெல்லாம் தேவனுடைய பொதுவான சித்தமாய் இருக்கிறது. தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்கள் நற்கிரியைகளை செய்வதற்கு ஜாக்கிரதையாயிருக்க வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது தீத்து மூன்று எட்டில். இது எல்லாம் தேவனுடைய பொதுவான சித்தமாய் இருக்கிறது. எல்லா மனிதரும் நித்திய ஜீவனை பெற வேண்டும் என்பது தேவ சித்தம். ஒன்று யோவான் ரெண்டு இருபத்தி ஐந்தில் நாம் வாசிக்கிறோம். ஆம், பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த பொதுவான தேவ சித்தம் எல்லார் மேலும் கடந்து வந்திருக்கிற தேவனுடைய திட்டமாய் இருக்கிறது. மாத்திரமல்ல, குறிப்பிட்ட மனிதனை குறித்து தேவ சித்தம், குறிப்பிட்ட மனிதனை குறித்த தேவ சித்தத்தை நாம் அறிய வேண்டும். ஒவ்வொரு குறிப்பிட்ட மனிதனை குறித்தும் தேவனுக்கு ஒரு சித்தம் உண்டு. ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, அதை அறிந்து கொள்வதற்கு நாம் தேவனோடு பழக வேண்டும். இப்போ என்னை குறித்து ஒரு தேவ சித்தம் இருக்கும், என்னுடைய பிள்ளைகளை குறித்து ஒரு தேவ சித்தம், என்னுடைய வாழ்க்கையில் என்னோடு கூட பயணிக்கிற ஒவ்வொருவரை குறித்தும் ஒவ்வொரு தேவ சித்தமாய் இருக்கும். அப்போ அதை அறிந்து கொள்வதற்கு தேவனோடு கூட நாம் பழக வேண்டும். நன்றாக கர்த்தரோடு பழக வேண்டும். உதாரணமாய் வேதத்தை நாம் பார்க்கும்போது, அப்போஸ்தலனாகிய பவுலை குறித்து நாம் பார்க்கும்போது, அவரை குறித்து ஒரு தேவ திட்டத்தை தேவன் அவருக்கு வெளிப்படுத்த விரும்பினார். கலாத்தியருக்கு எழுதின நிருபத்தில் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்து முதல் பதினெட்டு வசனங்களை நாம் வாசித்து பார்க்கும்போது, அங்கே அப்போஸ்தலனாகிய பவுலினிடத்தில் தேவன் தன்னை வெளிப்படுத்த விரும்புகிறார். தேவன் தன்னை வெளிப்படுத்த விரும்பும்போது இங்கே பவுலடியார் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் என்ன செய்யவில்லை, யோசனை பண்ணவில்லை. அவர் உடனடியாக தனக்கு முன்னே கடந்து சென்ற அப்போஸ்தலர்களிடத்திலும் கூட அவர் அதை குறித்து யோசனை பண்ணாமல் குமாரனாகிய இயேசு தன்னை வெளிப்படுத்த விரும்பின போது இவர் தேவனுடைய விருப்பத்தை அறிந்து கொள்வதற்கு உடனடியாக என்ன செய்தார்? கீழ்ப்படிந்தார். அங்கு நான் வசனத்தை கூட வாசிக்கிறேன். கலாத்தியர் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் முதல் பதினெட்டாவது வசனம் வரை. அப்படி இருந்தும் நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் என்னை பிரித்தெடுத்து தம்முடைய கிருபையினால் அழைத்த தேவன் தம்முடைய குமாரனை நான் புறஜாதியார்களிடத்தில் சுவிசேஷமாய் அறிவிக்கும் பொருட்டாக அவரை எனக்குள் வெளிப்படுத்த பிரியமாயிருந்தபோது உடனே நான் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் யோசனை பண்ணாமலும் எனக்கு முன்னே அப்போஸ்தலர்களானவர்களிடத்தில் எருசலேமுக்கு போகாமலும் அரபு தேசத்திற்கு புறப்பட்டு போய் மறுபடியும் தமஸ்கு ஊருக்கு திரும்பி வந்தேன். இவர் உடனடியாக அரபு தேசத்திற்கு கடந்து போய் தேவனுடைய பாதத்தில் காத்திருக்கிறார். வருடங்களாய் ஆண்டவர் தன்னை தனக்கு வெளிப்படுத்த சித்தம் கொண்ட போது தேவனுடைய பாதத்தில் காத்திருப்பதற்கு அவர் கடந்து போகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆம், அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் தேவ சித்தத்தை அறிகின்ற ஒரு மனிதராய் காணப்பட்டார். தேவ சித்தத்தை அறிகிற ஒரு மனிதன் உண்மையாகவே நான் சொல்லுகிறேன் பாக்கியவான். ஆம், அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த அப்போஸ்தலனாகிய பவுலினிடத்தில் கர்த்தர் அவரை குறித்த தேவ சித்தம் என்ன வைத்திருந்தார் என்று குறித்து பார்ப்போமானால், அவருக்கு தேவன் தனது சபைக்கான வார்த்தையை கொடுப்பதற்கு கர்த்தர் அவரை தெரிந்தெடுத்தார். சபைகளை ஸ்தாபிப்பதற்கு கர்த்தர் அவரை அப்போஸ்தலனாக தெரிந்தெடுத்தார். திருச்சபைக்கான நிருபங்களை கொடுப்பதற்காக கர்த்தர் அவரை தெரிந்தெடுத்தார். மாத்திரமல்ல, அநேக பாடுகளை கிறிஸ்துவுக்காக சகிப்பதற்கு கர்த்தர் அவரை தெரிந்தெடுத்தார். அன்பு தேவ பிள்ளையே, உங்க மேல கர்த்தர் ஒரு விசேஷித்த நோக்கத்தை வைத்திருக்கிறார், ஒரு விசேஷித்த தேவ சித்தத்தை வைத்திருக்கிறார். அதற்காக கர்த்தர் உங்களை பிடித்திருக்கிறார், அதற்காக கர்த்தர் உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார். ஆகையால் உங்க மேல இருக்கிற தேவ சித்தத்தையும் தேவ திட்டத்தையும் நீங்கள் ஒரு நாளும் என்ன செய்யக்கூடாது, மறந்துவிடக்கூடாது. அந்த தேவ திட்டம் விலையேற பெற்றது. அந்த தேவ திட்டத்திற்காக உங்களை கர்த்தர் தெரிந்தெடுத்திருக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் உங்களை விட்டு கர்த்தர் தூரமாய் விலகி போகிறவர் அல்ல. ஆம், பிரியமான தேவ பிள்ளைகளே, எங்கும் வேதத்தை நாம் பார்க்கிறோம். ஆபிரகாமை குறித்து தேவ சித்தம் என்ன? ஆபிரகாம் எல்லா விசுவாசிகளுக்கும் தகப்பனாக வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. இதற்கு ஆபிரகாம் விசுவாசத்தில் நிற்க வேண்டும் என்பது தேவன் அவருக்கு ஒரு பெரிய விசுவாச பரீட்சையை வைத்திருந்தார். ஆபிரகாம் விசுவாசிகளின் தகப்பனாக வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். அப்படியானால் அந்த ஆபிரகாமை விசுவாசத்தின் பாதையிலே கர்த்தர் வழிநடத்த விரும்பினார். அதற்காக ஆபிரகாமுக்கு அநேக விசுவாச பரீட்சை கொடுக்கப்பட்டது. ஆம், அன்பு தேவ பிள்ளைகளே, வாக்குத்தத்தத்தின் புத்திரனை கொடுப்பேன் என்று அவர் வாக்குத்தத்தம் பண்ணியும் எழுபத்தைந்து வயதிலே கர்த்தர் சொன்ன வார்த்தையை நூறாவது வயதிலே கர்த்தர் நிறைவேற்றினார். இருபத்தைந்து வருடங்களாக அந்த வாக்குத்தத்தத்திற்காக ஆபிரகாம் காத்திருந்தார். ஆம் பிரியமான தேவ பிள்ளைகளே, இருபத்தைந்து வருடங்கள் காத்திருந்து பெற்றெடுக்கப்பட்டதான ஈசாக்கை பலி செலுத்தும்படி கர்த்தர் ஆபிரகாமினிடத்தில் இடைப்பட்டார். ஆபிரகாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படுகிறார். அடுத்த ஆபிரகாமினுடைய விசுவாச பரீட்சை என்ன? இஸ்மவேலை துரத்திவிடு, ஆகாரையும் நீ உன்னை விட்டு என்ன செய்து விட வேண்டும், அனுப்பிவிட வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆம் அருமையான தெய்வ பிள்ளைகளே, இது எல்லாம் ஆபிரகாமினுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய விசுவாச பரீட்சை, ஒரு பெரிய விசுவாச போராட்டம். அவனுடைய வாழ்க்கையில இதை கடந்து செல்வதற்கு மிகுந்த கடினமான பாதையாக இருக்கிறது. ஆபிரகாம் இஸ்மவேலை ஆகாரையும் துரத்தி விடும்போது ரொம்ப வருத்தப்படுகிறார், ரொம்ப யோசிக்கிறார். ஆனாலும் கூட இரவிலே ஆண்டவர் சொல்லுகிறார். காலையிலே அவர் என்ன செய்கிறார்? அடிமை பெண்ணாகிய ஆகாரையும் அவளிடத்தில் பெற்றெடுக்கப்பட்ட இஸ்மவேலையும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அனுப்பிவிடுகிறார். கடினமான காரியம், மிகுந்த வேதனையான காரியம், ஒரு பெரிய விசுவாச பரீட்சை தான். ஆபிரகாம் அப்படியே கீழ்ப்படிந்தார். ஆம் அன்பு தேவ பிள்ளையே, ஈசாக்கை பலி செலுத்துவதற்கு மோரியா மலைக்கு கொண்டு போக சொல்லுகிறார். அப்படியே ஆபிரகாம் கீழ்ப்படிந்து கடந்து போகிறார். இது எல்லாம் ஆபிரகாமின் விசுவாச பரீட்சை. இப்படி விசுவாசத்தின் பரீட்சையின் பாதையில் வந்ததினால் அவர் ஒரு விசுவாசிகளின் தகப்பனாய் காணப்பட்டார். அடுத்து யோனாவை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆம் அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஒரு யோனா அவர்தான் நினிவேயில் போய் கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கிக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். ஆகையினால் தான் தரிசிஸ்க்கு நேரே கடந்து போன யோனாவை ஆண்டவர் திரும்பவுமாய் பிடித்து இழுத்து மீன் வயிற்றுக்குள்ள போட்டு திரும்பவுமாக கர்த்தர் நினிவேக்கு கொண்டு வருகிறார். ஆம் அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த யோனாவை கொண்டுதான் நினிவேக்கு கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கிக்க வேண்டும். ஆகையால் தான் யோனாவின் வாழ்க்கையிலே அவ்வளவு போராட்டத்தின் மத்தியிலும் கூட கர்த்தர் அவரை திரும்பவுமாக பிடித்து இழுத்து கொண்டு வந்து நினிவேக்குள்ளே நிறுத்தி அவருடைய வார்த்தையை பிரசங்கிக்க கர்த்தர் வைக்கிறார். ஆம் அருமையான தெய்வ பிள்ளைகளே, சிலருடைய வாழ்க்கையில் கர்த்தர் சிறுவர் ஊழியத்தை செய்வதற்கென்று தேவன் தெரிந்தெடுக்கலாம். இன்னும் சிலருடைய வாழ்க்கையில் தேவனாகிய கர்த்தர் வாலிபர்களுக்கு மத்தியிலே ஊழியத்தை செய்வதற்கென்று கர்த்தர் தெரிந்தெடுக்கலாம். இன்னும் சிலர் பெண்கள் மத்தியிலே கர்த்தருடைய ஊழியத்தை செய்வது தேவ சித்தமாய் இருக்கலாம். இன்னும் சில பெண்கள் தேவனுடைய ஊழியத்தை சபை ஊழியமாய் நிறைவேற்றுவது தேவ சித்தமாய் இருக்கலாம். இப்படி ஒவ்வொரு தனிப்பட்ட நபர்கள் மேலும் தேவன் ஒரு சித்தத்தை வைத்திருக்கிறார். ஆம் அருமையான தேவ பிள்ளைகளை, அந்த தேவ சித்தத்தை எந்த ஒரு மனிதன் தெளிவாக அறிந்து கொள்ளுகிறானோ அவருடைய வாழ்க்கை நடை பிசகுவதில்லை. எவ்வளவு போராட்டங்கள் கடந்து வந்தாலும், எவ்வளவு பிரச்சனைகள் கடந்து வந்தாலும் கூட அன்பு தேவ பிள்ளையே, தன்மேல் தேவன் வைத்த திட்டத்தை தெளிவாய் அறிந்து கொள்வார்கள். ஆனால் அவர்கள் நடைகள் பிசகாதபடி அவர்கள் பாதைகள் சரியாய் செம்மையாய் நடத்தப்படும். எத்தனை போராட்டங்கள் கடந்து வந்தாலும் கூட அவர்கள் விசுவாசத்தில் தைரியமாய் நிலைத்து நிற்பார்கள். ஆம் அன்பு தெய்வ பிள்ளைகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் தன் மேலே கர்த்தர் வைத்த அந்த பரம தரிசனத்தை அறிந்திருந்ததுனால, அந்த தேவ சித்தத்தை அறிந்திருந்ததுனால அவர் சொல்கிறார், துன்பமோ பசியோ பஞ்சமோ பட்டினியோ நாச மோசமோ நிர்வாணமோ எது வந்தாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு ஒன்றுமே என்னை பிரிக்க மாட்டாது. ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதன் மேலும் தேவன் வைத்ததான சித்தத்தை தெளிவாய் அறிந்து கொள்வார்களானால் பவுலடியாரை போல இவ்விதமாய் தைரியமாய் நாம் பேசக்கூடும். ஆம் அன்பு தேவ பிள்ளைகளை, அர்ப்பணிப்போம். ஆண்டவர் நம்ம மேல வைத்த தரிசனத்தை, நம்ம மேல வைத்த தேவ சித்தத்தை தெளிவாய் அறிந்து கொள்ள வேண்டும். அது பெரிய காரியமோ சின்ன காரியமோ, தேவன் நம்மை கொண்டு என்ன செய்ய சித்தம் வைத்திருக்கிறாரோ அந்த சித்தத்தை தெளிவாக நாம் அறிந்து கொள்வோமானால் எந்த சூழ்நிலைகளிலும் கூட நாம் தேவனுடைய சித்தத்தின் மையத்தை விட்டு தூரமாய் விலக மாட்டோம். பார்த்தோம், முதலாவதாக பொதுவான தேவ சித்தம். இரண்டாவதாக நாம் பார்த்தோம் ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதன் மேலும் தேவன் வைத்திருக்கக்கூடிய தேவ சித்தம். மூன்றாவதாக பரிபூரணமான தேவ சித்தம். ஆம் அருமையான தேவ பிள்ளைகளே, அதை அறிந்து கொள்ள வேண்டும். எபேசியருக்கு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும்போது, கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து. ஆம் அருமையான தேவ பிள்ளைகளே, தேவனுடைய பரிபூரணமான சித்தத்தை ஒரு தேவ பிள்ளை உணர்ந்து கொள்ள வேண்டும். இதுதான் கர்த்தருடைய சித்தம், இந்த பாதையில கர்த்தர் என்னை நடத்துகிறார். ஆம் அருமையான தேவ பிள்ளைகளே, நானும் கூட இந்த ஊழியத்தின் பாதையிலே கடந்து வரும்போது அநேக நேரங்களில் ஆரம்ப நாட்களில் இந்த ஊழியத்தின் பாதையிலே தேவனுடைய சித்தத்தை அறிந்தாலும் கூட இதுதான் தேவனுடைய பரிபூர்ணமான சித்தமா என்பதை அறிந்து கொள்ளாததினால் அநேக நேரம் என் வாழ்க்கையில் சோர்வுக்குள்ளாய் கடந்து போனது உண்டு. அநேக நேரம் நான் மிகவும் மனம் உடைந்து போன நாட்கள் உண்டு. அநேக நேரத்தில் என்னால் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்ற முடியாமல் நான் தடுமாறினது உண்டு. ஆம் பிரியமான தேவ பிள்ளைகளே, காலங்கள் கடந்து போக போக தேவனோடு பழக பழக தேவனுடைய ஆழங்களை அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள தேவனுடைய பரிபூரணமான சித்தத்தை நான் நன்றாக அறிந்து கொண்டேன். அப்படி தேவ சித்தத்தை நான் அறிந்து கொண்டதினால எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் என்னை குறித்து இதுதான் தேவ சித்தம் என்று சொல்லி தைரியமாய் நிற்பதற்கு கர்த்தர் எனக்கு கிருபை செய்தார். ஆம், அன்பு தேவ பிள்ளைகளே, இங்கே ரோமர் பனிரெண்டு ரெண்டில் நாம் வாசிக்கும் போது தேவனுடைய பரிபூரணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாய் உங்கள் மனம் புதிதாகுகிறதுனாலே நீங்கள் மறுரூபமாவீர்கள். பரிபூரணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக மனம் புதிதாக வேண்டும். மனம் புதிதாக புதிதாக தேவனுடைய பரிபூரணமான சித்தத்தை ஒரு மனிதன் கண்டுகொள்ள முடியும். தேவனுடைய பரிபூரணமான சித்தத்தை ஒரு மனுஷன் அறிந்து கொள்வதற்கு ஆவிக்குரிய ஆழங்களுக்குள்ளே அவன் கடந்து செல்ல வேண்டும். ஆவிக்குரிய ஆழங்களுக்குள்ளே கடந்து செல்லும் போது தேவனுடைய பரிபூரணமான சித்தத்தை தெளிவாய் அறிந்து கொள்வான். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, நமக்குள் ஜீவன் உண்டாயிருக்கவும் அந்த ஜீவன் பரிபூரணப்படவும் இயேசு வந்தேன் என்று சொல்லுகிறார். நமக்குள் உண்டாயிருக்கிற, நமக்குள் கொடுக்கப்பட்ட அந்த ஜீவன் பரிபூரணப்பட வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. அந்த ஜீவன் பரிபூரணப்பட கிறிஸ்து இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, யோவான் சுவிசேஷம் பத்தொன்பது இருபத்தி எட்டை நாம் பார்க்கும்போது எல்லாம் முடிந்தது என்று சொல்லி அங்கு இயேசு சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவர் எல்லாம் முடிந்தது, பிதாவின் சித்தத்தை முழுவதுமாக பூமியிலே இயேசு நிறைவேற்றினார். தேவனுடைய பரிபூரணமான சித்தத்தையும் இயேசு கிறிஸ்து நிறைவேற்றினார். இயேசு கிறிஸ்துவுக்குள் பிதாவின் சித்தத்தை பரிபூரணமாய் அறிந்திருந்தார். அவர் அதை நிறைவேற்றுவதற்கு தன்னை அர்ப்பணித்தார். சமாரியா ஸ்திரீனிடத்தில் இயேசு பேசும்போது சொன்னார், நீங்கள் அறியாத ஒரு போஜனம் இங்கு எனக்கு இருக்கிறது என்று சொல்லி சீஷர்களிடத்தில் அவர் சொன்னார். ஆம், பிரியமான தேவ பிள்ளைகளே, இதுதான் பிதாவின் சித்தம். நீங்கள் அறியாத ஒரு போஜனம். பிதாவினுடைய வார்த்தைகளை சமாரிய ஸ்திரீக்கு வெளிப்படுத்தவும், சமாரிய ஸ்திரீயை அவருக்கு நேரே வழிநடத்தவும் தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் சித்தம் கொண்டதினால் அவர் சொல்கிறார், எனக்கு இங்கு ஒரு போஜனம் ஆயத்தமாக்கப்பட்டு இருக்கிறது. பிதாவின் சித்தத்தை இயேசு பரிபூரணமாய் நிறைவேற்றினார். ஆம், பிரியமான தேவ பிள்ளைகளே, தேவனுடைய பரிபூரணமான சித்தத்தை இயேசு கிறிஸ்து நிறைவேற்றினது போல நாம கூட தேவனுடைய சித்தத்தை பரிபூரணமாக அறிந்திருந்தால் மாத்திரம்தான் நாம் அதை நிறைவேற்ற முடியும். நான் அதைத்தான் சொன்னேன், அவரோடு கூட பழக பழக நாம் தேவனுடைய பரிபூரணமான சித்தத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, வேதத்தில் கொலோசியர் மூன்று இருபத்தி நான்கில் நாம் வாசிக்கும் போது எதை செய்தாலும் மனப்பூர்வமாய் நாம் செய்ய வேண்டும் என்று அங்கு எழுதப்பட்டு இருக்கிறது. தேவனுடைய பரிபூர்ணமான சித்தத்தை அறிந்த ஒரு மனிதன் மட்டும்தான் எதை செய்தாலும் மனப்பூர்வமாய் செய்வான்.
தேவனுடைய நாமத்திற்கென்று பாடுகளை சகிப்பதும் மனப்பூர்வமாய் சகிப்பான். தேவனுடைய நாமத்திற்கென்று கொடுக்கிறவர்களும் மனப்பூர்வமாய் கொடுப்பார்கள். தேவனுடைய பரிபூரணமான சித்தத்தை அறிந்து கொள்கிற மனிதன் எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிருப்பான். எல்லா பாடுகளின் மத்தியிலும் எல்லா உபத்திரவங்களின் மத்தியிலும் கூட மனரம்பியமாய் இருக்க அவன் கற்றுக்கொள்வான். ஆம் பிரியமான தேவ பிள்ளைகளே, தேவனுடைய பரிபூரணமான சித்தத்தை இயேசு பூமியிலே நிறைவேற்றினது போல நம்மிலும் தேவ சித்தம் பூரணமாய் நிறைவேற நாம் பிரயாசப்பட வேண்டும். கொலோசியர் ரெண்டாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்களில் வாசித்து பார்க்கும்போது, தேவத்துவத்தின் பரிபூரணமெல்லாம் சரீர பிரகாரமாக அவருக்குள் வாசமாயிருக்கிறது. அவருக்குள் நீங்கள் பரிபூரணம் உள்ளவர்களாய் இருக்கிறீர்கள். இப்படி தேவன் நம்மை அவருக்குள் பரிபூரணம் உள்ளவர்களாக வைத்திருக்கும் போது நாமும் தேவ சித்தத்தை பரிபூரணமாக நிறைவேற்ற பிரயாசப்பட வேண்டும். தேவனுடைய சித்தத்தை பரிபூரணமாய் நிறைவேற்றுகிற மனிதனில் தேவன் பிரியமாயிருக்கிறார். தேவ சித்தத்தை அறிந்தும் கூட அதை செய்யாமல் போகிறவர்களுக்கு அநேக அடிகள் ஆயத்தமாயிருக்கிறது. ஆம் அருமையான தேவ பிள்ளைகளே, தேவ சித்தத்தை அறிந்து அதன்படி செய்கிற மனுஷன் பாக்கியவான். தேவ சித்தத்தை நம் வாழ்க்கையில் நிறைவேற்றுவதற்கு நம்மை அர்ப்பணிப்போம். ஆம் அன்பு தேவ பிள்ளைகளே, மூன்று காரியங்களை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொண்டேன். பொதுவான தேவ சித்தம் என்ன என்பதை குறித்து நாம் பார்த்தோம். தனிப்பட்ட மனிதன் மேல் தேவன் வைத்ததான தேவ சித்தம் என்ன என்பதை குறித்து நாம் பார்த்தோம். உங்கள் வாழ்க்கையில் தனிப்பட்ட உங்களுடைய ஜீவியத்தில் தேவன் வைத்திருக்கிறதான சித்தத்தை நீங்கள் தெளிவாய் அறிந்து கொள்வீர்களானால் எவ்வளவு நெருக்கமான பாதையில் நீங்கள் கடந்து போனாலும் கூட உங்கள் ஆத்துமா சோர்ந்து போகாது. சங்கீதக்காரர் சங்கீதம் நாற்பத்தி மூன்று ஐந்தில் சொன்னது போல, என் ஆத்துமாவை நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தேங்குகிறாய், தேவனை நோக்கி காத்திரு, அவராலே உன் முகத்திற்கு ரட்சிப்பு வரும் என்று சொல்லி தைரியமாய் நாம் சொல்லக்கூடும். தேவனுடைய சித்தத்தை தனிப்பட்ட ஒவ்வொரு நபர்களும் அறிந்து கடந்து போவோமானால் நிச்சயமாய் இந்த தாவீதை போல நாம் தைரியமாய் சொல்லக்கூடும். ஆம் அன்பு தேவ பிள்ளைகளே, மூன்றாவதாக நாம் பார்த்தோம் தேவனுடைய பரிபூரணமான சித்தம். எப்படி அந்த பரிபூரணமான சித்தத்தை நாம் நிறைவேற்ற முடியும் என்பதை குறித்து நாம் பார்த்தோம். தெய்வத்துவத்தின் பரிபூரணம் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கு பரிபூரணமாய் அவர் வைத்திருக்கிறார். ஆம் அருமையான தேவ பிள்ளைகளே, தேவனாகிய கர்த்தர் அவருக்குள் நம்மை பரிபூரணம் உள்ளவர்களாய் வைத்திருக்கிறபடியால் நாமும் அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு நம்மை பரிபூரணமாய் அர்ப்பணிப்போமா? கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம்.
இந்த வார்த்தையை கேட்ட அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் தேவ சித்தத்தை அறிந்து அதன்படி நடக்க உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுங்கள். நிச்சயமாய் உங்களுடைய வாழ்வு ஆசீர்வதிக்கப்படும். தேவ சித்தத்தை அறிந்து அதன்படி செய்கிற நீங்கள் பாக்கியவான்கள். அன்பு பிதாவே, உமது கரத்தில் அன்பு பிள்ளைகளை நான் ஒப்பு கொடுக்கிறேன். இந்த நிகழ்ச்சிகளை, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கூட தேவ சித்தத்தை நிறைவேற்றுகிற அனுபவம் உண்டாகட்டும் அப்பா. பொதுவான தேவ சித்தத்தை நம்முடைய பிள்ளைகள் அறிந்து கொண்டார்கள் அப்பா. தனிப்பட்ட நபர்கள் மேல் உள்ள தேவ சித்தம் என்ன என்பதை குறித்தும் கூட நம்முடைய பிள்ளைகள் அறிந்து கொள்ளும்படி கர்த்தர் உதவி செய்வீராக. ஒவ்வொருவரோடும் வசனத்தை கொண்டு நீர் இடைப்பட்டீரப்பா. தனிப்பட்ட ஒவ்வொருவரை குறித்தும் அவர்கள் தங்கள் மேல் தேவன் வைத்த சித்தத்தை தெளிவாய் அறியும்படி பரிசுத்த ஆவியானவர்களோடு கூட நீர் இடைபடுவீராகப்பா. தேவனுடைய பரிபூரணமான சித்தத்தை அறிந்து கொள்வதற்கு மனம் புதிதாகட்டும் தகப்பனே. மனம் புதிதாகுகிறதுனாலே தேவனுடைய பரிபூரணமான சித்தத்தை நாங்கள் அறிந்து கொள்வோம் என்று எழுதப்பட்டதே. ஆம் தகப்பனே, ஒவ்வொருவருடைய மனம் புதிதாகுவதற்கு ஆவிக்குரிய ஆழங்களுக்குள்ளே கடந்து செல்ல கர்த்தர் கிருபை செய்வீராக. ஆமேன். உமோடு பழகுகிற அனுபவம், உமோடு நடக்கிற அனுபவம், ஆமாண்டவரே, இரவும் பகலும் இடத்தில் வேண்டிக் கொள்கிற அனுபவம், அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான அனுபவத்துக்குள்ளே நம்முடைய பிள்ளைகளை நடத்தி செல்லுங்க. ஆமேன் தகப்பனே, உம்முடைய பரிபூர்ணமான சித்தத்தை நிறைவேற்ற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கிருபை செய்வீராக ஜெபிக்கிறேன். ஆட்கொள்ளும், ஆசீர்வதி. வார்த்தையை கேட்ட யாவருடைய தெய்வ கிருபை தங்கி இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பு பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.